சர்வாதிகாரம் என்பது கோயில்களால் உருவாக்கப்படுவது எப்போது நாம் வீடு ஒன்று எழுதுவோமோ நிச்சயமாக சர்வாதிகாரம் நீக்கப்படும் என்பதால் பிஜேபி அண்ணாமலை விவசாய சட்டமா ஒரே ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டோம் அப்படியே தான் நடைமுறைப்படுத்தும் நீ எல்லாம் போராடுங்க ஒரு வருஷ காலம் போராடி ஒரு புள்ளி கமா இல்லனா மொத்த சட்டத்தையும் வாபஸ் வைக்க போராட்டக்கலாம் விவசாய போராட்டக்கலாம் சர்வாதிகாரி என்ன செஞ்ச வேண்டி

நடைமுறைப்படுத்த முடிஞ்சவனால உன்னால நடைமுறைப்படுத்த முடியல ஏன் சிஐஏ சட்டத்துக்கு எதிராக நாடு உருக்க குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் ஹிஜாபுகளோடு தெருவுக்கு வந்து போராடினார்கள் சாகிப் பாக்குகள் உருவாக்கப்பட்டது அதிலும் டெல்லி போன்ற இடங்களில் உள்ள நுழைஞ்சு கொண்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தோம் மரணம் எங்களுக்கு ஒரு பொருட்கள் இன்னைக்கும் உரிமையோடு அந்த போராட்ட களத்தை கூறு கேட்டியது சொல்ல முடியும் அதனால நீ என்ன சாதாரணமா கொண்டு வந்த பழக காணாத அவ்வளவு சாதாரணமா விட்டுட்டு போயிட மாட்டோம்